வணக்கம், Pollachi Today செய்தி தொகுப்பு.
வால்பாறை அருள்மிகு சுப்பிரமணியர் சுவாமி திருக்கோவில் வளாகத்தில் எழுந்தருளியுள்ள சிவன் கோவிலில் சிவராத்திரிக்கு கூடிய மக்கள் பக்தி பரவசத்துடன் வழிபாடு. கோவை மாவட்டம் வால்பாறை அருள்மிகு சுப்பிரமணியர் சுவாமி கோவில் வளாகத்தில் எழுந்தருளியுள்ள சிவன் கோவிலில் இன்று சிவராத்திரி பூஜைகள், வேள்வி, கணபதி ஹோமம், சிவாச்சாரியார்கள் வேதமங்கலம் ஓத இரவு 9:15 மணியளவில் துவங்கப்பட்டது. 12க்கும் மேற்பட்ட வாசனை திரவியங்கள் கொண்ட அபிஷேகங்கள், வேள்வியில் மந்திரங்கள் முழங்க கணபதி ஹோமம் நடத்தப்பட்டது. இதில் விடிய விடிய மக்கள் விழித்திருந்து சிவன் வழிபாடுகளும் பாடல்களும் பாடியும் சிவராத்திரியை கொண்டாடி மகிழ்ந்தனர். மேலும் இன்று டவுன் மற்றும் உருளிக்கல் முதல் அக்காமலை வரை அதன் தொடர்ச்சியாக உள்ள எஸ்டேட் பகுதிகளில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஐயனை விடிய விடிய விழித்திருந்து தரிசனம் செய்தனர். 9:15 மணி அளவில் துவங்கப்பட்டு தொடர்ந்து 12 மற்றும் 3 மணி ஆகிய நேரங்களில் சிவனுக்கு சிறப்பு வழிபாடுகளும் பாடல்களும் பாடப்பட்டு விழித்திருந்து தரிசனம் பெற்றனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பால், தயிர், இளநீர், சந்தனம், பன்னீர், திருநீர், தேன் உள்ளிட்ட 12 வகையான வாசனை திரவியங்களை நேர்த்திக்கடனாக அளித்தனர். இதில் காலை 6 மணி அளவில் சிறப்பு பூஜைகளுடன் மக்கள் ஆலயத்தை விட்டு எஸ்டேட் பகுதிகளுக்கு சென்றனர். இதனால் ஆலயங்களில் கூட்டங்கள் அலைமோதி காணப்பட்டது. வடம் திரைப்பட இசை வெளியீட்டு விழாவை முன்னிட்டு ஆனைமலை மாசாணியம்மன் கோவிலில் தயாரிப்பாளர்கள் படத்தில் நடித்த பாண்டிமுனி மாடுடன் சிறப்பு பூஜை. மாசாணி பிக்சர்ஸ் ராஜசேகர் தயாரிப்பில் வெற்றி விநாயகா பிக்சர்ஸ் பிரபு இணைந்து வி. கேந்திரன் டைரக்ஷனில் இசையமைப்பாளர் இமான் இசையில் நடிகர் விமல் நடித்த வடம் படம் அடுத்த மாதம் திரைக்கு வரவுள்ள நிலையில் இன்று மாலை சென்னையில் ஜி.வி. பிரகாஷ் பாடல் இசை வெளியீட்டு விழா நடைபெறவுள்ளதால் இன்று காலை தயாரிப்பாளர்கள் வடம் திரைப்பட குடும்பத்தார் ஆனைமலை மாசாணியம்மன் கோவிலுக்கு வருகை புரிந்து 18 வகையான மூலிகை திரவியங்களால் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்தனர். தொடர்ந்து திரைப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்த பாண்டிமுனி காளை மாட்டுக்கு மாலை அணிவித்து சிறப்பு பூஜை செய்தனர். தொடர்ந்து தயாரிப்பாளர்கள் செய்தியாளர் சந்திப்பில் வடம் திரைப்படம் பொள்ளாச்சி, கோவை, தென்காசி போன்ற இடங்களில் படப்பிடிப்பு நடைபெற்றதாகவும் பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டு அனைவருக்கும் தெரியும், மஞ்சு விரட்டு, வடம் பாரம்பரிய காளை மாடுகளை பாதுகாக்கும் விதமாக இந்த படம் எடுக்கப்பட்டதாக தெரிவித்தனர்.
அவ்வளோ. எல்லோருக்கும் வணக்கம் சார். நாங்கள் மாசாணி பிக்சர்ஸ்லேருந்து, மாசாணி பிக்சர்ஸ் ஸ்ரீ வெற்றி விநாயகர் பிக்சர்ஸ்லேருந்து வந்திருக்கோம். ஸோ அம்மனோட அருளால் நாங்கள் ஒரு படம் எடுத்தோம். அம்மன் தான் ப்ரொடியூசரு.
நாங்கள் வடம் சொல்லி ஒரு படம் எடுத்திருக்கோம். வடத்தில் வந்து மெயினான ரோடில் பாண்டிமுனி நம்ம மாடு நடிச்சிருக்காங்க, காலை நடிச்சிருக்காங்க. ஸோ விமல் சார், நட்டி சார் எல்லோரும் நடிச்சிருக்காங்க. இயக்குனர் கேந்திரன். ஸோ மியூசிக் வந்து இமான் சார் பண்ணியிருக்காரு. இன்றைக்கி ஈவினிங் வந்து பாடல் வெளியிடுறோம். அதனால் இன்றைக்கி வந்து அம்மனை தரிசிச்சுட்டு போகலான்னு வந்திருக்கோம். ஸோ இந்த படம் பார்க்கணும், எல்லோரும் மக்கள் பார்க்கணும். படம் வந்து கல்ச்சரான படம், எல்லாருக்கும் உகந்த படம். மக்களோட மக்களாக இருந்து கலந்து இந்த படத்தை நாங்கள் எடுத்திருக்கோம். இந்த படம் கடைக்கோடி மக்களுக்கும் போய் சேரணும். நம்மளோட கல்ச்சரை வெளிப்படுத்துகிற படம் இது. ஸோ அதனால் எல்லோரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். நன்றி சார். சார் சார் பேசுகிறேன். ஸ்ரீ வெற்றி விநாயகர் பிக்சர்ஸ் சார்.
அனைவருக்கும் வணக்கம். எங்கள் படம் வந்து பார்த்துட்டிங்கன்னா, நம்ம மறந்து போன ஒரு பாரம்பரியத்தை, பலருக்கும் தெரியாத ஒரு பாரம்பரியத்தை மக்கள் மத்தியில் எடுத்து கொண்டுட்டு வர்றதுக்காக தான் இந்த ஒரு முயற்சி. இது அம்மன் அருளால் நல்லபடியாக எல்லாமே ஆரம்பித்தோம். நல்லபடியாக எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வந்து முடிச்சிருக்கோம். இப்போ உங்கள் எல்லா முன்னாடியும் கொண்டுட்டு வந்து திரையில் காமிக்கிறதுக்கு நாங்கள் ரொம்ப ஆவலோடு இருக்கோம். இந்த படம் இது அம்மனுடைய படம், மக்களுடைய படம், நம்ம பாரம்பரியத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு படம். நம்ம ஜல்லிக்கட்டுன்னு தான் எல்லாத்துக்குமே தெரியும். மஞ்சு விரட்டுன்னு ஒரு விஷயம் இருக்கிறது வந்து பல பேர்த்துக்கு தெரியாது. வட மஞ்சு விரட்டு அதை வந்து நம்ம எல்லா மக்களுக்கும் கொண்டுட்டு போய் சேர்த்துறது தான் எங்களுடைய நோக்கம். இது வந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும். எல்லாருடைய குடும்பத்திலும் பாரம்பரியம் வளரணும். இதுதான் எங்களுடைய ஆசை.
ஆனால் நடிகர் யார் நடிக்கிறாங்க, யார் நடிக்கிறாங்க, எத்தனை நாள்?
ஆனைமலை அடுத்த அங்கலக்குறிச்சி அகத்தீஸ்வரர் கோவிலில் மகாசிவராத்திரி விழா 4 கால பூஜைகள், ஏராளமான பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் பங்கேற்பு. மகா சிவராத்திரி விழா அனைத்து பகுதிகளிலும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அவ்வகையில் ஆனைமலையை அடுத்த அங்கலக்குறிச்சி கோபால்சாமி மலை செல்லும் வழியில் அகத்தீஸ்வரர் திருக்கோவிலில் அகத்தியர் மற்றும் 18 சித்தர்கள், முருகன், நாகர், பாலாம்பிகை, விநாயகர் உள்ளது. இக்கோவிலில் சிறப்பம்சமாக கோவில் வளாகத்திற்குள் ஆலமரம், அரசமரம், வேப்பமரம் போன்ற மரங்கள் தலவிருட்சமாக உள்ளதால் மிகவும் பிரபலமான கோவிலாக விளங்குவதால் ஏராளமான பக்தர்கள் வந்து பிரதோஷம், அமாவாசை, பௌர்ணமி தினங்களில் வழிபாடு செய்து வருகின்றனர். அவ்வகையில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு இங்குள்ள அகத்தீஸ்வரர் மற்றும் அகத்தியர் 18 சித்தர்களுக்கு 18 வகையான மூலிகை திரவியங்களால் 4 கால பூஜை வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் அதிகாலையில் அனைத்து பக்தர்களுக்கும் சிறப்பு குங்குமம், தினைமாவு மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
செய்தி தொகுப்புகள் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் தொடர்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.